என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முதலமைச்சர் வருகையால் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் தேரோட்டம் ரத்து செய்யப்பட்டதா? காஞ்சிபுரம் எம்எல்ஏ பரபரப்பு விளக்கம் அளித்துள்ளார். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் தேரோட்டம் நடைபெறாதது குறித்து எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கமளித்து பேசிய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, கோவில் திருவிழாக்கள் மற்றும் தேரோட்டம் எப்போதும் நடைபெறும் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும் உரிமை கோவில் நிர்வாகத்துக்கு மட்டுமே உள்ளது என்றும், இதில் தனிநபர்களோ அல்லது அமைப்புகளோ தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது என்று தெரிவித்தார். ஜனவரி 25ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறுவதாக கோவில் நிர்வாகம் சார்பில் எந்த ஒரு முறையான அறிவிப்பு வெளியிடவில்லை என குறிப்பிட்ட அவர், புதிய தங்கத்தேர் தற்போதுதான் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும், அதன் பாதுகாப்பு மற்றும் தரம் குறித்த ஆய்வுகள் முடிந்து மதிப்பீட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பின்னரே தேரை பயன்படுத்த முடியும் என்று விளக்கினார். தேரோட்டம் நடத்த கோரி தேர் வழங்கியவர்கள் விடுத்த கோரிக்கையினை ஏற்று அறங்காவலர் குழு சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆணையரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், ஆணையர் முறையான வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கினால் மட்டுமே தேரோட்டம் நடைபெறும் என்றார். மேலும் தேரில் பயன்படுத்தப்பட்டுள்ள தங்கம் தொடர்பான விவரங்கள், அதன் அளவு மற்றும் வரவு குறித்த முறையான பதிவுகள் மற்றும் ரசீதுகள் இன்னும் முழுமையடையவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். செய்திகளில் தேரோட்டம் குறித்த தகவல் வெளியான போது தாமும் மகிழ்ச்சியடைந்ததாகவும், தற்போது அது நடைபெறாதது வருத்தமளிப்பதாக கூறிய அவர், நிர்வாக ரீதியிலான சிக்கல்கள் குறித்தே இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி தன்னிடம் விளக்கமளித்ததாக தெரிவித்தார். உலகளந்த பெருமாள் கோவில் தேர் உற்சவம் தள்ளிப்போனது குறித்த செய்தியாளர் கேள்விக்கு இதுகுறித்து தானும் அதிகாரியிடம் விளக்கம் கேட்டதாக பதிலளித்தார். தேர் எப்போது ஏற்றுக்கொள்ளப்படும் மற்றும் தேரோட்டம் எப்போது நடைபெறும் என்பது குறித்து முறையான அறிவிப்பு வரும் வரை பொதுமக்கள் காத்திருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். எம்எல்ஏவின் இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது இந்து சமய அறநிலையத்துறை காஞ்சிபுரம் மண்டல இணை ஆணையாளர் குமரதுரை மற்றும் ஏகாம்பரநாதர் உலகளந்த பெருமாள் கோவில் செயல் அலுவலர்கள் உடனிருந்தனர்.
இப்போ கோரிக்கை என்பதை நீங்க சொன்ன அறங்காவலர் குழு மூலமாக கேட்டதுக்கு அறங்காவலர் குழு என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்படி கோரிக்கை வச்சிருக்காங்க, இதை பற்றி ஆணையர் அலுவலகத்திலிருந்து ஒப்புதல் பெறுவதற்கு தீர்மானம் அனுப்பி வைக்கிறோம்னு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆணையர் அலுவலகத்திலிருந்து இதுக்காக எந்த வழிகாட்டுதல் முறையோ, எந்த முதல்ல தேரை ஏற்றுக்கொண்டோம் என்பதோ எதுவுமே தெரிவிக்கப்படவில்லை என்பதுதான் பொதுமக்களுக்கும் உங்களுக்கும் முதல்ல சொல்லிக்கிறாங்க. அதாவது ஆணையர் அலுவலகத்திலிருந்து ரெண்டு வரணும். ஒன்று, இந்த தேர் இவ்வளவு தங்கம் இதெல்லாம் இருக்குன்றத அதை பற்றி ஆய்வு மேற்கொண்டு மதிப்பீட்டு குழு ஆய்வு மேற்கொண்டு இவ்வளவு இருக்குன்னு அவங்க ஃபுல் விவரத்தை கொடுத்து ஏற்றுக்கொள்ளலாம், அறிவிப்பு வரணும். இவ்வளவு தங்கம் தான் இதில் இருக்கு, இவ்வளவு வெள்ளி இல்லை காப்பர் அதனால செய்யப்பட்டது, இவ்வளவு டோனர்ஸ் கொடுத்து செஞ்சாங்க போனாங்கன்ற விவரங்களை அவங்க அறிவிக்கணுமா. அறிவித்த பிறகுதான் இந்த கோயில் அதை பதிவு செய்து ஏற்றுக்கொண்டதாக ஆகும். ஒன்று. இரண்டாவது, வழிகாட்டு முறை இருக்குது தேர் ஓட்டத்திற்கென்று. அந்த வழிகாட்டு முறையும் ஆணையர் அலுவலகம் தான் வழங்கணுமா.
அது வழங்காத வரையிலும் தேரோட்டம் என்பது நடத்தப்படாது என்பதை அவங்க சொல்றாங்க. அதனால தீர்மானம் போட்டது இந்த தேதிக்கு நடத்துன்னு தீர்மானம் போடல. இவங்க வைத்த கோரிக்கையை அலுவலகத்திற்கு அனுப்பி வழிகாட்டு முறையும் நடத்தலாமா நடத்த முடியுமா என்பதற்காக கேட்பதற்கான தீர்மானம் தான். தங்கம் வந்தது. இப்ப கோயிலில் வந்து உண்டியல்ல போடுறாங்கன்னா அது யாரையும் கேட்க போடுறது இல்லை. தனியாக கொண்டு வந்து நிர்வாக அலுவலகத்தில் ஒப்படைக்கிறாங்கன்னா ஒரு சேலை ஒப்படைச்சா கூட யார் கொடுத்தாங்கன்னு பதிவு செய்து தான் ஒத்து வாங்கிக்க முடியும் காணிக்கை. அந்த வகையில தான் இது இருக்கு. அதனால நீங்க கேட்டீங்கல்ல இதுக்கு முன்னாடியான்னு, அதனால தான் அவங்க ரசீது கொடுக்கறதுல ஆய்வுக்கு அதை தான் சொல்றேன்.
தேரை ஒப்படைக்கும் போதே அந்த சொல்லிட்டு இருக்கீங்களா?
நீங்க படிச்சு பார்த்தா அதெல்லாம் இருக்குன்ற, அதை தான் அதுல இருக்குன்ற. உங்களுக்கு தெரியாதுன்னா தெரியாதுன்னு கேளுங்க. நீங்களா கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இது யோசிங்க. அதுல போடப்பட்டிருக்கும்பா.
இல்ல, யாரும் பதில் சொல்லல. நமக்கு அதிகாரிங்க வந்து நம்ம ஃபோன் அடிக்கிறோம்.
இல்லப்பா, அதுல அவங்க கிட்டே இருக்கு, அவங்க கிட்டே இருக்குமா, அவங்க கிட்டே இருக்கு.
அதிகாரிங்க வந்து 25ஆம் தேதி ஃபோன் அடிக்கிறோம்னா பதில் சொல்லல யாரும்.
இல்லப்பா, அவங்க கிட்டே இருக்கு. யாரு தேர கொடுத்தவங்க கிட்டே அது இருக்கு சான்றிதழ். என்னன்னு இவ்வளவு பெருசா கொடுத்தாங்க, அதை பெருசாவே அடிச்சு அதுல என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஆய்வுக்கு பின் எதிர்பார்ப்புல நானும் ஒருத்தனா இருப்பேன்ல, எனக்கும் தானே வருத்தம். இவங்க சொல்ல எனக்கு நீங்க தான் சொன்னதை வச்சுதான் நான் நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்ன நடக்கலைன்னு வந்த பிறகு ஏங்க நடக்கலைன்னு போது மட்டும் தான் இவங்கள கேட்கறேன். சார் நாங்க எப்போ உங்களுக்கு சொன்னேன்னு என்ன கேட்டாங்க திருப்பி. இல்லையே பேப்பரு நியூஸு டிவிலாம் பார்த்தனேன், யாரோ போட்டதை நீங்க கூடவா சார் கேட்பீங்கன்னு என்ன கேட்குறாங்க. யாரோ சொன்னதை இல்லை அவங்க சொல்றாங்க, அவங்க கேட்டாங்க, யாரோ சொன்னதை நீங்க கூடவா சார் நம்புவீங்கன்னு என்ன கேட்டாங்க. அதனால இது முதல் விஷயம். தவறான முறையில் ஒருத்தவங்க செய்தியை அவங்க கொடுத்து இந்த இல்லப்பா அவங்க என்ன அது நீங்க கேட்டுக்கலாங்க அவங்கள தனியா.
சரியான நேரத்துல விளக்கம் தர மறுத்தது, அவ்வளவுதாங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
நான் என்ன நீங்க கேட்டுங்க அவங்கள தனியா, நான் சொல்றது கேட்டுங்க.
எல்லாரும்
நீங்க கிடையாது கிடையாது, அது தப்பு.
அவருடைய ரெஸ்பான்ஸ் ஆஃப்
அது
இதற்கான முற்றுப்புள்ளி எப்ப நான் வரும்? இந்த தேர் எப்ப வெளியில வரும்?
எதுக்கு அதெல்லாம் நாளாகும்.
யாருன்னா
நீங்க ஏன்பா நீங்க அவசரப்படுறீங்க?
நாங்க அவசரப்படல.
நான் கேக்குறேன் இருப்பா, நான் கேட்கறது ஒரே விஷயம் தான்.
ஒரு அவசரம்
நான் அதான் சொன்னேன் உங்களுக்கு, நீங்க இதுல புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தேரு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றால் அறிவிப்பு வருமா வராதா?
கண்டிப்பா ஒரு
அது வரைக்கும் காத்துருங்க. கேட்கறது கேள்வி கரெக்ட், நீ கேட்கற கேள்வி கரெக்ட்.
அதெல்லாம் ஃபோன் எடுக்கலங்க இவ்வளோ.
நானே கேட்டேன்.
கடைசி நேரத்தில் நான் கோஆபரேட்டிவ் ஆஃபீஸர் ரெண்டு பேருக்குள்ள அவங்க ஹெரிடிட்டி காரணத்தினால அதான் சார் ரீசன். மற்றபடி வேற எந்த பேர் உலகம் அந்த எந்த ரீசன் கிடையாது.
இல்ல வேற எந்த வேற வேற
குற்றச்சாட்டு வைக்கணும்னு அவசியம் இல்லை.
குற்றச்சாட்டு வைக்கல. நான் நிர்வாக குறைபாடு நிறைய.
வேற எங்க இருந்து எடுக்கத்தா இருந்தீங்க? எங்க இருந்து எடுக்கிறதா இருந்தீங்க அதை?
சார் அது வந்து நம்ம 25 வாங்க சார். எல்லாம் தீர்மானம் போட்டு வாங்கி தரணும்னு சொல்லிட்டாங்க சார் அவங்க. கடைசியில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பிரச்சனை இல்லை சார். அவங்க என்ன பண்ணாங்க, அதை கடைசியில் ஸ்டாப். மற்றபடி அந்த தேர் ஓடணும் ஓடக்கூடாது அந்த இதெல்லாம் அந்த மாதிரி ரெண்டு பேரும்.
கரெக்ட் சார், அவங்க கேட்கறது ஓடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல. அது திட்டமிடப்பட்டது ஏன் செயல்படுத்தலன்னு தான் கேட்கிறாங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.